தூத்துக்குடி மாநகர பகுதியில் கடந்த 2 நாட்களாக விடாமல் மிதமான சாரல் மழையானது பெய்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் சமூக நலம் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் geetha jeevan அவர்கள் மழைநீர் தேங்கியுள்ள பகுதிகளில் மின் மோட்டார்கள் மூலம் அப்புறப்படுத்த நடவடிக்கை எடுத்த பகுதிகளை ஆய்வு செய்ததோடு அமைச்சரை தொடர்பு கொண்டு கோரிக்கை வைத்த பகுதிகளையும் சூறாவளியாக கொட்டும் மழையிலும் சுற்றி ஆய்வு நடத்தி வருகிறார். குறிப்பாக லயன்ஸ் டவுன், சங்கர் காலனி, சின்னமணி நகர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளை மழையையும் பொருட்படுத்தாமல் ஆய்வு செய்து பொருத்தப்பட்டுள்ள மின் மோட்டார்கள் சரியாக இயங்குகிறதா என ஆய்வு செய்த போது அப்பகுதி மக்களிடம் வேறு ஏதேனும் பகுதிகளில் மழைநீர் தேங்கி இருக்கிறதா என கேட்டு அறிந்து அதையும் அப்புறப்படுத்த தீவிர நடவடிக்கை எடுத்து வருகிறார்.